ஆர்ஜின் (ch 34,35) by டான் பிரவுன். அத்தியாயம் 34. conspiracynet.com அவசர செய்தி. கேள்விகளால் கொதிக்கும் ஆன்லைன் சமூகம். எட்மண்ட் கிரஷின் படுகொலையினால் இந்த எதிர்கால அறிவியலாளரை ஆன்லைனில் பின்தொடரும் கூட்டம் இரண்டு அவசர பிரச்சினைகளின் மீதான யூகங்களால் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். கிரிஷ் கண்டுபிடித்தது என்ன? அவரை கொன்றது யார்? எதற்காக? கிரிஷின் கண்டுபிடிப்பை பொறுத்தவரையில் இணையதளத்தின் அதுகுறித்த கோட்பாடுகள் வெள்ளமாக பெருக்கெடுத்துவிட்டன என்பதுடன் டார்வின், வேற்றுக்கிரக வாசிகள் முதலாக சிருஷ்டிவாதம் மற்றும் அதற்கு அப்பால் வரையிலான விஷயங்களுக்கும் இட்டுச் சென்றுவிட்டன. இந்த கொலைக்கான உள்நோக்கம் எதுவும் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் மத அடிப்படைவாதம், கார்ப்பரேட் உளவு வேலை மற்றும் பொறாமை ஆகியவை பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. கொலைகாரனை பற்றிய நேரடி தகவலை வழங்கும் என கான்ஸ்பிரசி நெட் உறுதி அளிக்கிறது. அது வந்து சேர்ந்த உடனேயே நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்வோம். அத்தியாயம் 34 முடிந்தது. ஆர்ஜின் (ch 34,35) by டான் பிரவுன். அத்தியாயம் 35. நீர்வழி டாக்சியின் கேபினில் தனியாக நின்றிருந்த ஆம்ரா வைடல் தன்னை சுற்றி ராபர்ட் லெங்டனின் மேல்கோட்டை இறுகப் பற்றியிருந்தாள். சில நிமிடங்களுக்கு முன்னர்தான் தனக்கு அதிகம் தெரிந்திராத ஒருவரை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டது ஏன் என்று லெங்டன் கேட்டபோது ஆம்ரா உண்மையாகத்தான் பதில் சொல்லியிருந்தாள். எனக்கு வேறு வாய்ப்பே தரப்படவில்லை. ஜூலியன் உடனான அவளுடைய நிச்சயதார்த்தம் இன்றிரவு அவள் நினைத்து பார்க்க விரும்பாத நடந்து முடிந்த எல்லாவற்றுடனும் சேர்த்து அவளால் தாங்கிக் கொள்ள இயலாத ஒரு துரதிருஷ்டமாகிவிட்டது. நான் சிக்கிக் கொண்டேன். இன்னமும் சிக்க இருக்கிறேன். இப்பொழுது அழுக்கடைந்த ஜன்னலில் ஆம்ரா தன்னுடைய பிம்பத்தையே பார்த்து கொண்டிருக்கையில் மிதமிஞ்சிய தனிமை உணர்வு தன்னை விழுங்கிக் கொண்டிருப்பதை அவளால் உணர முடிந்தது. ஆம்ரா வைடல் சுய பச்சாதாபத்தில் மூழ்கிப் போகிறவள் அல்ல. ஆனால் இத்தருணத்தில் அவளுடைய மனம் உடைந்து போய் திக்கு தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தது. ஏதோ ஒரு வகையில் ஒரு கொடூர கொலையோடு சம்பந்தப்பட்டிருக்கும் ஒருவருக்கு நான் நிச்சயம் செய்யப்பட்டிருக்கிறேன். அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு கணம் முன்பாக ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பில் எட்மண்டின் விதியை இந்த இளவரசர் முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டார். ஒரு இளம் ஊழியர் உள்ளே விரைந்து வந்து பரபரப்பாக ஒரு துண்டு காகிதத்தை அசைத்து காட்டியபோது விருந்தினர் வருகைக்காக ஆம்ரா பரபரப்பாக தயாராகிக் கொண்டிருந்தாள்.
சென்யோரா வைடல், உங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. மியூசியத்தின் வரவேற்பு மேஜைக்கு ஒரு முக்கியமான தொலைபேசி அழைப்பு வந்திருப்பதாக அந்த பெண் தடுமாற்றத்துடனும் மூச்சுவிடாத ஸ்பானிஷிலும் விளக்கினாள். நம்முடைய அழைப்பாளர் அடையாளத்தில் அவள் கீச்சிட்டபடி கூறினாள். அது மேட்ரிட் அரச மாளிகை என்று காட்டுகிறது. அதற்கு நான் பதிலளித்தேன். இது இளவரசர் ஜூலியனின் அலுவலகத்தில் இருக்கும் ஒருவரிடம் இருந்து வந்த அழைப்பு. வரவேற்பறைக்கு அழைத்தார்களா என்றாள் ஆம்ரா. அவர்களிடம்தான் என் கைபேசி எண் இருக்கிறதே. இளவரசரின் உதவியாளர் உங்களுடைய மொபைலுக்கு முயற்சித்திருக்கிறார் என்று அவள் விளக்கினாள். ஆனால் தொடர்பு கொள்ள முடியவில்லையாம். ஆம்ரா தன்னுடைய போனை சரிபார்த்தாள். விசித்திரம், மிஸ்டு கால்களே இல்லை. பிறகுதான் சில தொழில்நுட்ப நிபுணர்கள் மியூசியத்தின் செல்லுலார் ஜாமிங் அமைப்பை சோதித்து பார்த்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தாள். அவளுடைய போன் இயங்காத நேரத்தில்தான் ஜூலியனின் உதவியாளர் அவளை அழைத்திருக்கிறார். இன்று இளவரசருக்கு வந்த அழைப்பில் பில்பாவில் இருக்கும் அவருடைய மிக முக்கிய நண்பர் ஒருவர் இன்றிரவு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பியிருப்பது போல் தெரிகிறது. அந்த பெண் ஆம்ராவிடம் ஒரு துண்டு காகிதத்தை கொடுத்தாள். இன்றிரவு விருந்தினர் பட்டியலில் ஒரே ஒரு பெயரை உங்களால் சேர்த்து கொள்ள முடியும் என்று அவர் நம்பலாமா என்று கேட்டிருக்கிறார். ஆம்ரா அந்த செய்தியை கண்ணுற்றாள். ஒரு ஓய்வு பெற்ற ஸ்பானிஷ் கடற்படை அதிகாரியா? இதை பற்றி ஆலோசிக்க விரும்பினால் நீங்களே நேரடியாக அழைக்கலாம் என்று சொல்லி அவர் ஒரு எண்ணை கொடுத்திருக்கிறார். ஆனால் ஜூலியன் ஒரு கூட்டத்திற்கு செல்லவிருப்பதால் உங்களால் அவரை தொடர்பு கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் இந்த கோரிக்கை ஒன்றும் சுமையாக இருக்காது என்று இளவரசர் நம்புவதாகவும் அந்த அழைப்பாளர் கூறினார். சுமையாகவா? ஆம்ரா உள்ளுக்குள் புகைந்தாள். என்னை ஏற்கனவே எந்த நிலையில் வைத்திருக்கிறீர்கள் என்று நினைக்கும் போதே. நான் பார்த்துக்கொள்கிறேன் என்றாள் ஆம்ரா. நன்றி. அந்த இளம் ஊழியர் கடவுளின் வார்த்தையை தானே கூறிவிட்டதைப் போல ஆடிக்கொண்டே சென்றாள். இளவரசரின் கோரிக்கையை பார்த்த ஆம்ரா இந்த முறையில் அவர் தன்னுடைய செல்வாக்கை என் வரையில் நீட்டிருப்பது பொருத்தமானதுதான் என்று அவர் நினைப்பதைக் கண்டு, குறிப்பாக இன்றிரவு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு எதிராக அவளை மிக கடுமையாக முயற்சி செய்ததற்கும் பின்னால் என்பதை நினைத்து அவள் எரிச்சலுற்றாள். இன்னொரு முறை எனக்கு வேறு வழியில்லாமல் செய்துவிட்டீர்கள் என்று நினைத்து கொண்டாள். இந்த கோரிக்கையை அவள் புறக்கணித்தால் ஒரு மிக முக்கியமான கடற்படை அதிகாரியை முன்வாசலில் எதிர்கொள்ள வேண்டிய அசௌகரியத்திற்கு அது ஆளாக்கிவிடும்.
இன்றிரவு நிகழ்வானது மிகுந்த கவனத்துடன் திட்டமிடப்பட்டு ஒப்பிடவே முடியாத அளவு ஊடக கவனத்தை ஈர்த்திருக்கிறது. நான் கடைசியாக செய்ய வேண்டிய ஒன்று ஜூலியனின் உயர் அதிகாரமுள்ள நண்பர்களுள் ஒருவருடன் இக்கட்டான போராட்டத்தில் ஈடுபடுவதாகத்தான் இருக்கும். சோதிக்கப்பட்ட பட்டியலில் அட்மிரல் எவிலா ஆராயப்படவோ அல்லது இடம் பிடித்திருக்கவோ மாட்டார். ஆனால் பாதுகாப்பு சோதனைக்கான அவசியம் என்பது தேவையற்றதாகவும் அவமானத்திற்குரியதாகவும் இருக்குமோ என்று ஆம்ரா சந்தேகப்பட்டாள். எல்லாவற்றிற்கும் மேல் அந்த குறிப்பிடத்தகுந்த கடற்படை அதிகாரி போனை எடுத்து அரச மாளிகையை அழைத்து எதிர்கால அரசரிடம் உதவி கேட்டுவிடும் அளவுக்கு அதிகாரம் மிக்கவராக இருந்துவிடலாம். மேலும் ஒரு நெருக்கடியான கால அட்டவணையை கையாளும் போது தன்னால் எடுக்க முடிந்த ஒரே முடிவைத்தான் ஆம்ராவும் எடுத்தாள். முன்பக்க கதவில் இருந்த விருந்தினர் பட்டியலில் அட்மிரல் எவிலாவின் பெயரை அவள் எழுதினாள். அத்துடன் இந்த புதிய விருந்தினருக்கு ஒரு தலையணி வழங்கப்படுவதற்காக அந்த பெயரை வழிகாட்டு தரவுதளத்திற்கும் சேர்த்துவிட்டாள். பிறகு அவள் தன் வேலைக்கு திரும்பிச் சென்றாள். இப்பொழுது ஹெட்மன் இறந்துவிட்டான். ஆம்ரா அந்த சிந்தனையில் இருந்து விடுபட்டு நீர்வழி டாக்ஸியின் இருளில் தன்னுடைய நிகழ்கணத்திற்கு திரும்பினாள். அந்த வலி மிகுந்த நினைவுகளில் இருந்து அவள் தன்னை விடுவித்துக் கொள்ள முயற்சியில் ஒரு வினோத சிந்தனை அவளிடம் தோன்றியது. நான் தான் ஜூலியனிடம் நேரடியாகவே பேசவில்லையே, அந்த செய்தி முழுமையும் மூன்றாம் தரப்பினர்கள் வழியாகத்தானே வந்திருக்கிறது. இந்த எண்ணம் ஒரு சிறு நம்பிக்கை கீற்றை கொண்டு வந்தது. ராபர்ட் சொன்னது உண்மையாக இருக்குமா? ஜூலியன் கூட அப்பாவியாக இருக்கலாமோ? இதை சற்று அதிக நேரம் பரிசீலித்த அவள் வெளியே விரைந்தாள். அந்த அமெரிக்க புரொஃபசர் படகின் முன்பக்கத்தில் தனியாக நின்று கொண்டு இருளின் வெளியை உற்று பார்த்தபடி கைப்பிடியில் கைகளை வைத்திருப்பதைக் கண்டாள். அங்கே அவருடன் சேர்ந்து கொண்ட ஆம்ரா அந்த படகு நெர்வியான் ஆற்றின் முக்கிய கிளையை விட்டு விலகி செல்வதைக் கண்டு திடுக்கிட்டாள். அது அப்பொழுது உயரமான சேற்றுக்கரைகளுடன் கூடிய ஆபத்தான கால்வாய் என்பதற்கும் மேலாக ஒரு சிறிய ஆற்றை போல் காணப்பட்ட சிறு உபநதி ஓரமாக வடக்கு நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. அந்த ஆழமற்ற தண்ணீரும் இறுக்கமான நிலப்பரப்பும் ஆம்ராவை பதட்டமடைய செய்தது. ஆனால் அவர்களுடைய படகின் கேப்டன் அச்சமின்றி குறுகலான சந்தில் அதிவேகமாக சென்று கொண்டிருந்தான். அவன் தலைவிளக்கு வழிக்கு ஒளி ஊட்டியது.
இளவரசர் ஜூலியன் அலுவலகத்தில் இருந்து வந்த அழைப்பை பற்றி அவள் சட்டென்று லெங்டனிடம் சொல்லி முடித்தாள். எனக்கு உண்மையிலேயே தெரிந்ததெல்லாம் மேட்ரிட் அரச மாளிகையில் இருந்து வந்த அழைப்பு மியூசியத்தின் வரவேற்பறைக்கு வந்திருக்கிறது என்பதுதான். சொல்லப்போனால் ஜூலியனின் உதவியாளர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய யாரிடம் இருந்து வேண்டுமானாலும் அந்த அழைப்பு வந்திருக்கலாம். லெங்டன் ஆமோதித்தார். அதனால்தான் அந்த ஆளு அந்த கோரிக்கையை பற்றி உன்னிடம் நேரடியாக பேசுவதற்கு பதிலாக தெரிவிக்கும்படி மட்டுமே செய்திருக்கிறான். இதில் சம்பந்தப்பட்டிருப்பது யார் என ஏதாவது யோசனை இருக்கிறதா? வால்டஸ்பினாவுடன் ஹெட்மண்டிற்கு உள்ள விவகாரத்தை வைத்து பார்க்கையில் பிஷப்பை நோக்கி மட்டுமே பார்க்க வேண்டிய நிலையில்தான் இருந்தார் லெங்டன். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்றாள் ஆம்ரா. இது இப்போதைக்கு இந்த அரண்மனைக்கு ஒரு சிக்கலான காலகட்டம். ஜூலியன் மைய அரங்கிற்கு வர இருப்பதால் பழம் ஆலோசகர்களில் நிறைய பேர் ஒத்தாசையை தேடியும் ஜூலியனின் கவனத்தை பெறவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. பழைய காவலாளிகளில் பலரும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் அவசரத்தில் இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். சரி, சம்பந்தப்பட்டவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும் என்றார் லெங்டன். நாம் ஹெட்மண்டின் பாஸ்வேர்டை கண்டுபிடித்து அவனுடைய கண்டுபிடிப்பை வெளியிடும் முயற்சியில் இருக்கிறோம் என்பதை அவர்களில் யாரும் கண்டுபிடித்திருக்க மாட்டார்கள் என்று நம்புவோம். இந்த வார்த்தைகளை கூறும்போது தங்களுடைய சவாலில் இருக்கும் மொத்த எளிமையும் லெங்டன் உணர்ந்தார். கூடவே அதனுடைய மழுங்கலான ஆபத்தையும் உணர்ந்தார். ஹெட்மன் இந்த தகவலை வெளியிடாமல் இருப்பதற்காகவே கொல்லப்பட்டிருக்கிறான். ஒரு கணம் இந்த விமானதளத்திலிருந்து நேராக வீட்டிற்கு சென்றுவிட்டு இவை எல்லாவற்றையும் வேறு யாரையாவது பார்த்து கொள்ள விட்டுவிட்டால் அதுவே தன்னுடைய பாதுகாப்பான வாய்ப்பாக இருக்குமா என்று கூட யோசித்தார் லெங்டன். பாதுகாப்பா? ஆமாம் என்று நினைத்தார். ஆனால் வாய்ப்பு இல்லை. தன்னுடைய முன்னாள் மாணவரிடத்தில் தனக்கு ஒரு ஆழ்ந்த கடமை இருப்பதை உணர்ந்த லெங்டன் அதில் ஒரு அறிவியல் திருப்புமுனையானது கொடூரமாக தணிக்கை செய்யப்பட்டிருக்கிறது என்ற அறச்சீற்றம் இருப்பதையும் உணர்ந்தார். ஹெட்மன் உண்மையில் எதை கண்டுபிடித்தான் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆழ்ந்த அறிவுசார் ஆர்வமும் அவருள் எழுந்தது. கடைசியாக ஆம்ரா வைடல் வேறு இருக்கிறாளே என்பதும் லெங்டனுக்கு தெரியும். அந்த பெண் பிரச்சனையில் இருப்பது தெளிவாகிறது. அவள் அவருடைய கண்களை பார்த்து உதவி கேட்டு கெஞ்சும்போது லெங்டன் அவளிடத்தில் தனிப்பட்ட உறுதிப்பாட்டையும் சுயசார்பையும் மிக ஆழமாகவே உணர்ந்தார்.
ஆனாலும் அவரால் அச்சமும் வருத்தமுமான கனத்த மேகங்களையும் காண முடிந்தது. அங்கே ரகசியங்கள் உள்ளன. இருளானதும் சிறை வைக்கப்பட்டதுமான ரகசியங்கள் என்பதை அவர் உணர்ந்தார். அவள் உதவி கேட்டு கை நீட்டுகிறாள். லெங்டனின் எண்ணங்களை உணர்ந்தவளைப் போல ஆம்ரா சட்டென்று தன் கண்களை உயர்த்தினாள். உங்களுக்கு குளிராக இருக்கிறதே என்றாள். உங்களுக்கு உங்கள் மேல்கோட்டை திரும்ப தரவா? அவர் மென்மையாக புன்னகைத்தார். எனக்கொன்றும் பிரச்சனை இல்லை. நாம் விமான நிலையத்திற்கு சென்றவுடனே நீங்கள் ஸ்பெயினை விட்டு போய்விட வேண்டும் என நினைக்கிறீர்களா? லிங்டன் சிரித்தார். உண்மையில் அப்படி கூட என் மனதில் தோன்றியது. தயவு செய்து வேண்டாமே. கைப்பிடியை எட்டிய அவள் தன்னுடைய மென்மையான கையை அவருடைய கைக்கு மேல் வைத்தாள். நாம் இன்றிரவு எதை எதிர்கொண்டிருக்கிறோம் என்று எனக்கு தெரியாது. நீங்கள் எட்மண்டிற்கு நெருக்கமானவர். உங்களுடைய நட்பில் அவர் எந்த அளவு மதிப்பு வைத்திருக்கிறார் என்றும் உங்களுடைய அபிப்பிராயத்தை எந்த அளவுக்கு நம்புகிறார் என்றும் அவர் பல முறை சொல்லியிருக்கிறார். எனக்கு பயமாக இருக்கிறது ராபர்ட். என்னால் உண்மையிலேயே இதை தனியாக எதிர்கொள்ள முடியும் என தோன்றவில்லை. ஆம்ராவிடம் இருந்து மறைக்காமல் வெளிவந்த அச்சம் லெங்டனை திடுக்கிட வைத்தது. சொல்லப்போனால் அது முழுக்கவே கவரக்கூடியதாகவும் இருந்தது. சரி என்றபடி தலையாட்டினார் அவர். நீயும் நானும் இதற்காக எட்மண்டிற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். சொல்லப்போனால் அறிவியல் சமூகத்திற்கு அந்த பாஸ்வேர்டை கண்டுபிடித்து அவன் கண்டுபிடித்ததை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஆம்ரா மென்மையாக சிரித்தாள். நன்றி. லெங்டன் படகை திரும்பி பார்த்தார். நாம் மியூசியத்தை விட்டு வெளியேறிவிட்டோம் என்பதை இந்நேரம் உன்னுடைய கார்டியா ஏஜென்ட்டுகள் உணர்ந்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். சந்தேகமே வேண்டாம். ஆனால் வின்ஸ்டன் தான் ஆச்சரியப்படுத்துகிறான் இல்லையா? கிறங்கடிக்க வைக்கிறான் என்று பதிலளித்த லெங்டன் அப்பொழுதுதான் செயற்கை அறிவுத்திறனில் ஹெட்மன் எட்டியிருக்கும் முன்னேற்றத்தினுடைய பெரும் பாய்ச்சலை உணர்ந்து கொள்ள தொடங்கியிருந்தார். ஹெட்மண்டின் உரிமைசார் பெரும் முன்னேற்றம் தொழில்நுட்பங்கள் என்னவாக இருந்தாலும் கணிப்பொறி ஒருங்கிணைப்பு என்ற தொழில்நுட்பத்தால் ஆன புதிய மனித உலகை அவன் திறந்து வைத்திருக்கிறான். இன்றிரவு தன்னை உருவாக்கியவருக்கு ஒரு உண்மையான சேவகன் என்பதையும் லெங்டன் மற்றும் ஆம்ராவுக்கு விலை மதிக்க முடியாத கூட்டாளி என்பதையும் வின்ஸ்டன் நிரூபித்து விட்டான். சில நிமிடங்களிலேயே விருந்தினர் பட்டியலில் இருந்த அச்சுறுத்தலை அடையாளம் கண்டுவிட்ட வின்ஸ்டன் எட்மண்டின் படுகொலையை தடுக்கவும் முயற்சித்திருக்கிறான். தப்பிச் சென்ற காரை அடையாளம் கண்டதுடன் அந்த மியூசியத்திலிருந்து லெங்டனும் ஆம்ராவும் தப்பிச் செல்லவும் வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான்.
ஹெட்மண்டின் விமானிகளை உஷார்படுத்த வின்ஸ்டன் அவர்களை தொடர்பு கொண்டிருப்பான் என்று நம்புவோம் என்றார் லெங்டன். அவன் நிச்சயம் செய்திருப்பான் என்றாள் ஆம்ரா. ஆனால் நீங்கள் சொன்னது சரிதான். நான் மறுமுறை சரிபார்க்க வின்ஸ்டனை அழைத்திருக்க வேண்டும். இரு என்ற ஆச்சரியப்பட்ட லெங்டன், உன்னால் வின்ஸ்டனை அழைக்க முடியுமா? நாம் மியூசியத்திலிருந்து வெளியேறி அதன் எல்லையிலிருந்து விலகிய போது நான் நினைத்தேன். இதை கேட்டு சிரித்த ஆம்ரா தலையை குலுக்கிக் கொண்டாள். ராபர்ட், வின்ஸ்டன் கூகன்ஹைமுக்கு உள்ளே பௌதீக ரீதியில் இருக்க மாட்டான். எங்கோ ஒரு ரகசிய கணிப்பொறி மையத்தில் இருக்கும் அவனை தொலைவில் இருந்துதான் அணுக முடியும். வின்ஸ்டன் போன்ற ஒரு சாதனத்தை உருவாக்கிய ஹெட்மன் எல்லா நேரத்திலும் உலகில் எங்கு வேண்டுமானாலும் இருந்தபடி தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கா உருவாக்கியிருப்பார் என்று நினைக்கிறீர்கள்? ஹெட்மன் எல்லா நேரத்திலும் வின்ஸ்டனுடன் பேசியபடிதான் இருப்பான். வீட்டில், பயணத்தில், நடக்கையில் என எல்லா நேரத்திலும் அவர்கள் இருவரும் எப்பொழுது வேண்டுமானாலும் ஒரு எளிய தொலைபேசி அழைப்பில் தொடர்பு கொண்டுவிட முடியும். ஹெட்மன் பல மணி நேரம் வின்ஸ்டனுடன் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறேன். ஹெட்மன் அவனை ஒரு தனி உதவியாளராகவே பயன்படுத்தினார். இரவு உணவு பதிவுக்கு, விமானிகளுடன் தொடர்பு கொள்வதற்கு, தான் செய்ய நினைக்கும் எதற்கு வேண்டுமானாலும் உண்மையிலேயே அவனைத்தான் பயன்படுத்தினார். உண்மையில் நாங்கள் மியூசியம் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் போது நானே வின்ஸ்டனுடன் பலமுறை போனில் பேசியிருக்கிறேன். லெங்டனின் மேல்கோட்டு பையுக்குள் கையை விட்ட ஆம்ரா ஹெட்மண்டின் நீல பச்சை உரையிட்ட போனை எடுத்து இயக்கினாள். அதனுடைய பேட்டரியை சேமிக்க லெங்டன் தான் மியூசியத்திலேயே அதை அணைத்து வைத்திருந்தார். நீங்கள் உங்களுடைய போனையும் இயக்க வேண்டும் என்றாள் அவள். அதனால் நாம் இருவருமே வின்ஸ்டனுடன் தொடர்பு கிடைக்கும். இதை நாம் இயக்கிவிட்டால் நாம் தடம் காணப்படுவோம் என்பது பற்றி கவலை இல்லையா? ஆம்ரா தலையை குலுக்கினாள். தேவையான நீதிமன்ற உத்தரவை பெற அதிகாரிகளுக்கு நேரம் இருக்காது. அதனால் இதை பரீட்சித்து பார்ப்பது சரியானதுதான் என்று நினைக்கிறேன். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் கார்டியாவின் முன்னேற்றத்தையும் விமான நிலைய சூழ்நிலையை பற்றிய தற்போதைய நிலவரங்களை வின்ஸ்டனால் நமக்கு சொல்ல முடியுமானால் அது நல்லதுதானே? அசௌகரியத்துடன் தன்னுடைய போனை இயக்கிய லெங்டன் அது உயிர் பெறுவதை கவனித்தார். முதல் பக்கம் தோன்றியவுடன் அரை கண்களை திறந்தபடி அதை பார்த்த அவர் சுருக்கென்ற குத்தலை உணர்ந்தார். அது ஏதோ விண்வெளியில் உள்ள எல்லா செயற்கைக்கோளாலும் அவர் உடனடியாக அடையாளம் காணப்பட்டு விடுவார் என்பதை போல் இருந்தது. நீ நிறைய உளவாளி திரைப்படங்கள் பார்க்கிறாயா என்று அவர் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். உடனடியாக மிளிரத் தொடங்கிய லெங்டனின் போன் அன்று மாலையிலிருந்து வந்து சேர்ந்திருந்த பார்க்கப்படாத செய்திகளின் பெருக்கத்தால் அதிர்வொலி எழுப்பிக் கொண்டே இருந்தது. அவரை திகைக்க வைக்கும் வகையில் போனை அவர் அணைத்து வைத்தது முதலாக 200க்கும் மேற்பட்ட குறுஞ்செய்திகளும் மின்னஞ்சல்களும் அவருக்கு வந்து சேர்ந்திருந்தன.
அவர் இன்பாக்ஸை ஆராய்ந்தபோது எல்லா செய்திகளும் அவருடைய நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களிடமிருந்து வந்திருப்பதை கண்டார். ஆரம்பகட்ட மின்னஞ்சல்கள் வாழ்த்து வரிகளுடன் இருந்தன. அருமையான விரிவுரை. நீங்கள் அங்கிருப்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. ஆனால் அதன் பிறகு மிகவும் திடீரென்று அந்த தலைப்புகளின் தொனி கவலைக்குரியதாக, ஆழ்ந்த அக்கறைக்குரியவனாக காணப்பட்டன. அதில் அவருடைய புத்தக தொகுப்பாசிரியர் ஜோனல் ஃபேக்மனின் செய்தியும் அடங்கும். கடவுளே, ராபர்ட், உங்களுக்கு பிரச்சனை ஒன்றுமில்லையே? தன்னுடைய நிபுணத்துவ தொகுப்பாசிரியர் எல்லா எழுத்துக்களையும் கொட்டை எழுத்திலோ அல்லது இரட்டை ஆச்சரியக்குறிகள் இட்டோ எழுதி பார்த்ததே இல்லை. அப்போது வரை அந்த மியூசியம் ஏதோ ஒரு மங்கி வரும் கனவு என்பதை போல் பில்பாவின் நீர்வழி பாதைகளின் இருளில் அற்புதமாக மறைந்து கொண்டவரை போன்றே உணர்ந்தார் லெங்டன். இது உலகம் முழுவதும் தெரிந்திருக்கிறது என்பதை அவர் உணர்ந்தார். கிருஷ்ணின் மர்மமான கண்டுபிடிப்பும் அவன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதும் கூடவே என்னுடைய பெயரும் முகமும். வின்ஸ்டன் நம்மை தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறான் என்ற ஆம்ரா கிறிஷின் கைபேசி மிளிரிக்கொண்டிருப்பதை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். கடந்த அரை மணி நேரத்தில் எட்மண்டிற்கு 33 மிஸ்டு கால்கள் வந்திருக்கின்றன. எல்லாம் ஒரே எண், எல்லாம் 30 நொடிகள் இடைவெளியில். அவள் சினுங்கிக் கொண்டாள். சோர்ந்து போகாத பிடிவாதம் வின்ஸ்டனின் பல குணவியல்புகளுள் ஒன்று. சற்று நேரத்துக்கெல்லாம் எட்மண்டின் போன் ஒலிக்கத் தொடங்கியது. ஆம்ராவை பார்த்து புன்னகைத்தார் லெங்டன். யாரென்று தெரியவில்லையே. அவள் போனை அவரிடம் கொடுத்தாள். பதில் சொல்லுங்கள். போனை வாங்கிய லெங்டன் அழைப்பை ஏற்று ஒலிபெருக்கியை இயக்கினார். ஹலோ ப்ரொஃபசர் லெங்டன், தன்னுடைய பிரபலமான பிரிட்டிஷ் துணிவுடன் ஒலித்தது வின்ஸ்டனின் குரல். நீங்கள் மறுபடியும் தொடர்புக்கு வந்திருப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்களை தொடர்பு கொள்ளத்தான் முயற்சித்துக் கொண்டிருந்தேன். ஆமாம், நாங்களும் அதை பார்த்தோம் என்று பதிலளித்த லெங்டன், அடுத்தடுத்து ஏற்கப்படாத 33 அழைப்புகளுக்கு பின்னரும் அந்த கம்ப்யூட்டர் முற்றிலும் அமைதியாக பொறுமையுடன் பேசுவதைக் கண்டு வியந்தார். சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்றான் வின்ஸ்டன். நீங்கள் விமான நிலையத்திற்கு வருவதற்கு முன்பே அதன் அதிகாரிகள் உங்களுடைய பெயர்களை வெளியிட்டு உஷார்படுத்த வாய்ப்பிருக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய அறிவுறுத்தல்களை மிகுந்த கவனத்தோடு பின்பற்றுமாறு உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். நாங்கள் உன் கைகளில்தான் இருக்கிறோம் வின்ஸ்டன் என்றார் லெங்டன். என்ன செய்ய வேண்டும் என்ற சொல்லு. முதலில் ப்ரொஃபசர் என்றான் வின்ஸ்டன், உங்களுடைய கைபேசியை நீங்கள் இன்னும் தூக்கி எறிந்துவிடவில்லை என்றால் அதை உடனடியாக செய்யுங்கள். நிஜமாகவா? லெங்டன் தன்னுடைய போனை மிகவும் இறுக்கமாக பற்றி கொண்டார். அதிகாரிகளுக்கு நீதிமன்ற உத்தரவு தேவையில்லையா? யாரையாவது?
அமெரிக்க காவல்துறைக்கு வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஸ்பெயினின் கார்டியா ரியலையும் அரச மாளிகையையும் எதிர்கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் தேவைப்பட்ட எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். லெங்டன் தன்னுடைய போனை பார்த்தார். அதை விட்டு பிரிய அவருக்கு தயக்கமாக இருந்தது. என்னுடைய வாழ்க்கையே இதில்தான் இருக்கிறது. ஹெட்மன் போனை என்ன செய்ய என்று எச்சரிக்கையுடன் கேட்டாள் ஆம்ரா. கண்டுபிடிக்க முடியாதது என்றான் வின்ஸ்டன். ஹெட்மன் ஹேக்கிங்கை பற்றியும் கார்ப்பரேட் உளவு வேலைகளை பற்றியும் எப்பொழுதும் அக்கறை கொண்டவர். எந்த ஒரு GSM குறுக்கீடுகளையும் தோற்கடிக்கும் வகையில் தன்னுடைய போனின் C2 மதிப்பீடுகளை மாறுபடுத்தும் வகையில்தான் அவர் தனிப்பட்ட முறையில் EMEI R IMSI திரைமறை நிரலாக எழுதியிருக்கிறார். நிச்சயம் செய்திருப்பான் என்று லெங்டன் நினைத்து கொண்டார். வின்ஸ்டனை உருவாக்கியிருக்கும் ஒரு மேதையார் ஒரு உள்ளூர் தொலைத்தொடர்பு நிறுவனத்தை தோற்கடிப்பது மேடை நடனம் போன்றதுதான். தொழில்நுட்பம் மலிவாக இருந்தாலும் லெங்டன் தன்னுடைய போனை பார்த்து புருவத்தை சுருக்கினார். உடனே அங்கு வந்த ஆம்ரா அதை மென்மையாக அவரிடம் இருந்து பிடுங்கினாள். ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அதை கைப்பிடியில் வைத்து அப்படியே போகவிட்டாள். போன் நழுவிச் சென்று நெர்வியான் ஆற்றின் கருத்த நீருக்குள்ளாக சலக்கென்று விழுவதை லெங்டன் பார்த்தார். அது மேற்பரப்பிற்கு கீழே மறைந்து கொண்டிருக்கும் போது ஒரு குத்தலான வலியை உணர்ந்த லெங்டன் படகு விரைந்து கொண்டிருக்கையில் அதை திரும்பி பார்த்து கொண்டார். ராபர்ட், ஆம்ரா கிசுகிசுத்தாள். டிஸ்னியின் இளவரசி எல்சா கூறும் அறிவார்ந்த வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். லெங்டன் திரும்பினார். புரியவில்லையே. ஆம்ரா மென்மையாக சிரித்தாள். போகட்டும் விடுங்கள். அத்தியாயம் 35 முடிந்தது.